Praise the Lord, brothers and sisters. Welcome to Sunday Sounds. இது உங்கள் Golden Michel Formula.
நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள். இன்றைக்கு உங்களை பார்த்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் வேத வார்த்தையின்படியே நீ உன் வாழ்க்கையை வாழ அர்ப்பணிக்கும் போது நீ செய்கின்ற அனைத்துமே வாய்க்கும் என்பதை மறவாதே. என் வேதத்தின் வார்த்தைகளை நீ உன் வாழ்க்கையில் முக்கியமானதாக கருதும்போது நீ தவறான தீர்மானங்களை எடுக்காதபடிக்கு நான் உன்னை கண்டித்து உணர்த்துவேன். உன்னை அனுதினமும் போதித்து நடத்துவேன். உன் வழிகள் எனக்கு முன்பாக பிரியமானதாக காணப்படும். நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் நாள்தோறும் காட்டி உன்னை நேர் வழியாய் நடத்துவேன். இன்றே என் வார்த்தைக்கு உன் வாழ்க்கையை ஒப்புக்கொடு. என் வார்த்தையின்படியே வாழ தீர்மானித்து விடு. உன் காரியங்கள் அனைத்தும் வாய்க்கும், மகிழ்ந்திடு. ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய வார்த்தையின்படியே நான் வாழ்க்கையை வாழ்வதற்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.